பாக்கியலட்சுமி சீரியலில் இப்போ தான் இனியாவுக்கு வந்து சுதாகரோட ஃபேமிலியோட ஃபேஸே தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் நிதிஷ் பயங்கரமாக பிடிச்சி கத்தி விட்டுறாரு. இப்போ சுதாகர் சாப்பிட்டுட்டு இருக்கும் போது உன் அம்மாவை ஹோட்டல் மூட சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இனியா வந்து சொல்கிறாங்க, ரெண்டு ஹோட்டல் பெருசாக நடத்தினவங்க தானே, இப்போ தானே சின்ன கடை ஆரம்பிச்சிருக்காங்க, அதுன்னு அதுலேயுமே உங்களால் தானே எங்கள் அம்மா இப்படி ஆனாங்க அப்படின்னு பேசிடுறாங்க. ஸோ பேசுனதுக்கப்புறமா சுதாகர் வந்து பயங்கர ஷாக்கிங் ஆகுறாங்க, என்ன இப்படி பேசுது இனியா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நிதிஷ்ட வந்து டக்குன்னு கண்ணை காமிக்கிறாங்க. நிதிஷ் தனியாக கூட்டிகிட்டு போய், என்ன நினச்சிட்டு இருக்க, எங்கள் அப்பா எய்த்து பேசுகிற, இந்த குடும்பத்தில் யாருமே எங்கள் அக்கா எங்கள் அப்பா வந்து எய்த்து பேசுனதில்லை, நீ எவ்வளோ திமிரு இருந்தால் பேசுவ அப்படின்னு சொல்ல, ஐயோ நான் நிதிஷ் எய்த்தெல்லாம் பேசலையே, நான் ஜஸ்ட்டு வந்து அவங்க கேட்டாங்க நான் பதில் தானே சொன்னேன் அப்படின்னா, நீ எதுவும் பேச வேணாம், இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசினேன்னா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்னு மிரட்டிட்டு போகிறாரு. இனி அப்படியே அதிர்ச்சியில் ஒரு பக்கம் உறைஞ்சு போய் நிற்க, ஸோ இன்னொரு பக்கம் பாக்யாக்கே யாராவது உதவி செய்யணும் அப்படின்ற இருக்கிற நிலமையில பாக்யா போயிட்டு அந்த ஹோட்டல் ஓனர் வீட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னோடனே மூணு லட்சம் ரூபாய் காசை தூக்கி கொடுத்துட்றாங்க. ஸோ செல்வி கரெக்டாக கேட்குறாங்கக்கா, நமக்கே யாராவது உதவி பண்ணுற மாதிரி தான் இருக்கும், நீ எனக்கு காசு தூக்கி கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து பாக்யாக்கு அந்த ஹெல்ப் திருப்பி வருது. யாருனே தெரியாமல் என் பொண்ணுக்கு வந்து நல்லது செஞ்சு வாழ வச்சிங்க, ஸோ நீங்கள் வந்து ஹோட்டல் நடத்துங்கன்னு சாவியை ஓனர் வந்து கொடுத்துட்டு போயிடுறாரு. ஸோ அடுத்ததாக வந்து இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, பாக்யா வந்து சொல்கிறாங்க, அந்த பொண்ணை பார்க்கும்போது எனக்கு இனியா ஞாபகம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி செல்விட்ட சொல்கிறாங்க. தன்னோட பொண்ணு கஷ்டப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஹோட்டல்லாம் எழுதி வச்சாங்க பாக்யா. பட் இன்னுமே வந்து இனியா அவங்க கொடுமைப்படுத்துறாங்க, இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க கொடுமைப்படுத்துறதுக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து கண்டிப்பாக பாக்யாக்கு தெரிய வரப்போகுது. இனியா அழுதுட்டு ஒரு நாள் வந்து நிற்க தான் போகிறாங்க. ஸோ அந்த ஒரு ப்ராப்ளம் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்க பாக்யா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இன்னொரு பக்கம் வந்து கண்டிப்பாக நிதிஷ் வந்து ட்ரக் ட்ரக் அடிக்ட்டு, அது மட்டும் இல்லாமல் ஜெயிலுக்கே போயிட்டு வந்தவர் அப்படிங்கிற விஷயமும் வந்து நம்ம பாக்யாக்கு தெரிய வரதான் போகுது. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது, இதுக்கும் ஈஸ்வரி ஏதாவது சொல்லும், பரவாயில்ல பெரிய இடத்து பிள்ளைங்கன்னா அப்படி தான் இருக்கும், நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும் இனியா அப்படின்னு சொல்லி அனுப்புனாலும் அனுப்பும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.